பேயின் மர்மம். அரும்பதி கிராமத்தில் ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீட்டை யாரும் அருகில் கூட செல்ல மாட்டார்கள். ஏனெனில் இரவில் அந்த வீட்டில் விசித்திரமான சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். சிறுவன் அஜய் தனது நண்பர்களுடன் அந்த வீட்டை பார்ப்பதற்கு முடிவு செய்தான். இது பேய்க்கூடமா? உண்மையில் பார்க்கலாமா என்று அவன் உற்சாகத்துடன் உள்ளே நுழைந்தான். வீட்டுக்குள் நுழையும் போது உள்ளே இருந்த சுவரில் பழைய ஓவியங்கள், துண்டிக்கப்பட்ட பம்பிகள் இருந்தன. ஒரு திடீர் காற்று வீசியது. மின்னல் விழுந்தது. அஜய் பின்னோக்கி திரும்ப கதவு தானாகவே மூடியது. அஜய், என்ன நடந்தது? நண்பர்கள் நடுக்கத்துடன் கேட்டார்கள். அஜய் ஒளியை வீச ஒரு நிழல் மெதுவாக நகர்ந்தது. அவன் கண்கள் பெரிதாகியது. ஒரு வயதான மூதாட்டி முகம் பசுமை நிறமாக அவன் பக்கம் வந்தாள். நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள் என்று அவள் கேட்டாள். அஜய் நடுங்கியபடியே சொன்னான். நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்தோம். அந்த மூதாட்டி சிரித்தாள். வேடிக்கை? உங்களுக்காக நான் ஒரு ஆட்டம் நடத்தலாமா? இருட்டில் ஒரு அசைவம். ஒரு குரல். பயமா? இல்லை ஒரு வேடிக்கையான ரகசியமா? அடுத்த வினாடியில் என்ன நடக்குமோ? இது உங்கள் கற்பனைக்கு. அஜய்க்கு என்ன நடந்தது? பேயா? இல்லையா?